தண்டகாரண்ய காட்டில் ராமன் தங்கியிருந்த குடிலுக்கு அருகில் ராவணனும் மாரீசனும் வந்து சேர்ந்தார்கள். குடிலின் தூரத்தில் நின்ற மாரீசனின் கையை பிடித்த ராவணன், மாரீசா, அதோ பார் ராமனின் குடில் உள்ளது. என் திட்டப்படி அனைத்தையும் சிறப்பாக செய்து முடி என்று மாரீசனை அங்கு அனுப்பினான் ராவணன். உடனே மாரீசன் அழகிய பொன்மான் வேடத்திற்கு உருமாறினான். அந்த மானின் உடலில் ஒவ்வொரு அங்கமும் விசித்திர அழகில் வைர வைடூரியங்கள் ரத்தின கற்கள் பதித்த தங்கமான் போல் ஒளி வீசியது. பின் மானின் உருவில் இருந்த மாரீசன் ராமனுடைய குடிலை சுற்றி சுற்றி வந்தான். அங்கு காட்டில் இருந்த மற்ற மான்கள் அந்த மானின் அருகில் வந்ததும் இது தங்களுடைய இனம் இல்லை என்று சந்தேகத்துடன் விலகி சென்றது. அப்போது சீதை குடிலுக்கு அருகே பூக்களை பறித்து கொண்டிருந்தாள். அந்த தங்க மான் சீதைக்கு முன்பாக ஓடி துள்ளி குதித்தது. சீதை அந்த தங்க மானின் அழகை கண்கொட்டாமல் பார்த்து கொண்டிருந்தாள். அந்த காட்டில் இருந்த பூக்களுக்கு நடுவில் ஓடிய அந்த மான் காட்டிற்கே புது அழகு தந்தது. உடனே ராமரும் லட்சுமணனும் இந்த அழகை காண வேண்டும் என்று எண்ணிய சீதை, இங்கே ஓடி வாருங்கள், இந்த அழகிய மானை பாருங்கள் என்று கத்த ஆரம்பித்தாள். ராமரும் லட்சுமணனும் சீதையின் குரலை கேட்டு அங்கு விரைந்து வந்தார்கள். அங்கு வந்த ராமனும் லட்சுமணனும் பொன் மானை பார்த்து வியந்தார்கள். லட்சுமணன் அந்த மானின் நடவடிக்கைகளை பார்த்து சந்தேகமடைந்தான். மான் வடிவில் வந்திருப்பது ராட்சசன் மாரீசன் என்பதை லட்சுமணன் புரிந்து கொண்டான். உடனே லட்சுமணன் ராமரை பார்த்து, இந்த அழகிய கற்கள் பதிக்கப்பட்ட பொன்மான் வடிவில் இருப்பது மாரீசன் என்ற ராட்சசன் ஆவான். இயற்கையில் இப்படி ஒரு மிருகம் கிடையாது. நம்மை ஏமாற்றி ஏதோ தந்திரம் செய்து நம்மை தாக்க இங்கே இவன் வந்திருக்கிறான் என்று எண்ணுகிறேன் என்றான். லட்சுமணன் சொன்னதை கேட்டபோதும் அந்த மானின் அழகில் மயங்கிய சீதை ராமரிடம், இந்த மான் தங்க நிறத்தில் நவரத்தின கற்களும் ஜொலிக்க அழகாக இருக்கிறது. இந்த மானுடன் நான் விளையாட ஆசைப்படுகின்றேன். நாம் இந்த காட்டை விட்டு அரண்மனைக்கு செல்லும் காலம் நெருங்கிவிட்டது. நாம் இங்கிருந்து செல்லும்போது இந்த மானையும் தூக்கி சென்று விடலாம். நமது அரண்மனை தோட்டத்தில் இந்த மானுடன் ஆனந்தமாக பொழுதை கழிக்க நான் விரும்புகின்றேன்.
இந்த மானை பார்த்தால் பரதன் மிகவும் மகிழ்ச்சி அடைவான். இந்த மானை பரதனுக்கு பரிசாக நாம் கொடுக்கலாம். இந்த மானை பிடித்து எனக்கு தாருங்கள். நமது குடிலில் இந்த மானை கட்டி வைத்து வளர்க்கலாம் என்று விடாமல் ராமரிடம் மானை பிடித்து கொடுக்க சொல்லி பேசிக்கொண்டே இருந்தாள் சீதை. இப்போது ராமர் லட்சுமணனிடம் பேச ஆரம்பித்தார். சீதையின் பேச்சை பார் லட்சுமணா. அவளின் பேச்சில் இருந்து அந்த மான் அவளுக்கு மிகவும் பிடித்திருக்கிறது என்று நமக்கு தெரிகிறது. அவளுடைய ஆசையை நிறைவேற்றுவது எனது கடமையாகும். நீ கூறுவது போல் அந்த மான் ஒரு இராட்சசனாக இருந்தால் இந்த காட்டில் இருக்கும் முனிவர்களுக்கு நாம் கொடுத்த வாக்கின்படி அதனை அழிப்பது நமது கடமையாகும். வந்திருப்பது ஒரு இராட்சசனா என்று நமக்கு தீர்மானமாக தெரியாது. அதனால் நீ வில் அம்புடன் கவனத்துடன் சீதைக்கு பாதுகாப்பாக இருக்க வேண்டும். எந்த சமயத்தில் என்ன வேண்டுமானாலும் நிகழலாம். அதனால் நீ எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். நான் அந்த மானை உயிருடனோ அல்லது அந்த மான் ஒரு இராட்சசனாக இருக்கும் பட்சத்தில் அந்த மானை கொன்றோ கொண்டு வருகிறேன் என்று வில் அம்புடன் கிளம்பினார் ராமர். பின் லட்சுமணன் யுத்தத்திற்கு தயாராக இருப்பது போல் வில் அம்புடன் சீதைக்கு காவலாக இருந்தான். ராமர் அந்த தங்க மானை பின்தொடர்ந்து ஓடினார். ராமர் தன்னை பின்தொடர்ந்து வருகின்றாரா என்று மான் உருவத்தில் இருந்த மாரீசன் திரும்பி திரும்பி பார்த்து கொண்டே காட்டிற்குள் ஓடினான். மானை ராமரால் பிடிக்க முடியவில்லை. ராமரை அவருடைய குடிலில் இருந்து நீண்ட தூரத்திற்கு இழுத்து வந்தான் மான் உருவில் இருந்த மாரீசன். இப்போது ராமர் தன்னுடைய வில்லை எடுத்தார். இதனை கண்ட மான் உருவில் இருந்த மாரீசனுக்கு தான் ராமரின் கையால் இறக்கப் போகின்றோம் என்று தெரிந்துவிட்டது. உடனே ராமரின் கண்ணில் படாமல் ஒரு மரத்தின் பின்னால் ஒளிந்து கொண்டான். ராமர் தனது வில்லில் அம்பை பூட்டி மான் இருக்கும் திசையை நோக்கி செலுத்தினார். அம்பு மானை குத்தியது. இப்போது மான் உருவத்தில் இருந்த மாரீசன் தனது சுய உருவத்தை அடைந்தான். பின் மாரீசன் ராவணன் சொன்னபடி சீதை லட்சுமணா காப்பாற்று என்று ராமரின் குரலில் கத்தியபடியே கீழே விழுந்து இறந்தான். ராமர் விட்ட அம்பு மாரீசனை கொன்றுவிட்டது. மாரீசன் இறப்பதற்கு முன்பாக தன் குரலைப் போலவே எழுப்பிய சத்தத்தில் அதை கேட்டு சீதை பயந்து விடுவாளே என்று எண்ணிய ராமர் லட்சுமணன் சீதையின் அருகில் இருக்கின்றானே என்று தன்னை சமாதானம் செய்து கொண்டு அங்கிருந்து தன் குடிலை நோக்கி நடக்க ஆரம்பித்தார்.
அப்போது ராமரின் குரலை கேட்ட சீதை ராமருக்கு ஏதோ ஆபத்து நிகழ்ந்துவிட்டது, ராமருக்கு இப்போது உதவி தேவைப்படுகிறது என்று பதபதைத்தாள். உடனே சீதை லட்சுமணனிடம், உனது அண்ணனின் அபய குரல் கேட்கிறதே, உனக்கு கேட்கவில்லையா? நிற்காதே, போ சீக்கிரம், ஓடி சென்று உன் அண்ணனுக்கு உதவி செய் என்று கதற ஆரம்பித்தாள். ராமர் லட்சுமணனிடம், சீதைக்கு துணையாக நீ இங்கேயே இருக்க வேண்டும், எச்சரிக்கையுடன் சீதையை பார்த்துக்கொள் என்ற அண்ணனின் ஆணையை ஏற்று லட்சுமணன் அசையாமல் அங்கேயே நின்றான். ஆனால் சீதை மீண்டும் லட்சுமணனை பார்த்து கத்த ஆரம்பித்தாள். ராட்சசனிடம் உன் அண்ணன் அகப்பட்டு அபய குரலில் கதறுகிறார். உடனே ஒரே பாய்ச்சலில் சென்று அவரை நீ காப்பாற்ற வேண்டாமா? இப்படி மரம் போல் அசையாமல் நிற்கின்றாயே, ஓடு என்று லட்சுமணனை விரட்டினாள். அப்போதும் லட்சுமணன் அசையாமல் அங்கேயே நின்றான். இப்போது சீதைக்கு லட்சுமணன் மேல் கோபம் அதிகரித்தது. சீதைக்கு ராமரின் மேல் உள்ள அன்பும் ஆபத்தில் இருக்கும் ராமருக்கு உதவி செய்ய செல்லாமல் அசையாமல் நின்ற லட்சுமணனின் மேல் உள்ள கோபமும் என்ன பேசுகின்றோம் என்று தெரியாமல் தன் சுய புத்தியை இழந்த சீதை கோபத்தில் கத்த ஆரம்பித்தாள். சுமத்ரையின் மகனே, நீ இப்போது ராமருக்கு எதிரியாகிவிட்டாய். லட்சுமணா, நீ இவ்வளவு நாளும் நல்லவன் போல் வேடமணிந்து எங்களுடன் இருந்திருக்கிறாய். நீ ராமரின் மரணத்திற்காகத்தான் இவ்வளவு நாள் காத்திருந்தாயா? அவர் இறந்தால் அதன் பிறகு நீ என்னை அடைந்து விடலாம் என்ற எண்ணத்தில் இருந்தாயா? துஷ்டனே, ராமர் அபய குரலில் கதறி அழைத்தும் போகாமல் இங்கேயே நிற்கின்றாயே. உன் அண்ணனிடம் நீ காட்டிய அன்பெல்லாம் வெறும் நடிப்பா? சூழ்ச்சிக்காரனே, நயவஞ்சகனே என்று திட்டிக்கொண்டே தன் இரு கைகளாலும் தன்னையே அடித்துக்கொண்டு கதறி அழுதாள் சீதை. இதையெல்லாம் கேட்ட லட்சுமணன் தன் கண்ணில் நீர் வழிய தனது காதுகளை மூடிக்கொண்டான். பின் லட்சுமணன் மெதுவாக சீதையிடம் பேச ஆரம்பித்தான். சிறு வயதில் இருந்து என் அண்ணனுடன் பல யுத்தங்களை நான் பார்த்திருக்கின்றேன். என் அண்ணனின் பலம் எனக்கு தெரியும். அவரை யாராலும் ஒன்றும் செய்துவிட முடியாது. காட்டில் நம்மை எதிர்த்த ஆயிரக்கணக்கான ராட்சசர்களை என் அண்ணன் தனி ஒருவராக நின்று யுத்தம் செய்து அனைவரையும் அழித்தார். அவரின் பராக்கிரமத்தை தாங்களும் பார்த்தீர்கள். தேவர்கள், கந்தர்வர்கள், அசுரர்கள், ராட்சசர்கள், அரசர்கள், மானுடர்கள், மிருகங்கள் என என் அண்ணனை எவர் எதிர்த்தாலும் அவர்களை அண்ணன் தனி ஒருவராக நின்று அனைவரையும் அழித்து விடுவார்.
அந்த வல்லமை அவருக்கு உண்டு. இது நிச்சயமான உண்மை. நீங்கள் பயப்படாதீர்கள். உங்கள் மனதை நீங்கள் சாந்தப்படுத்திக் கொள்ளுங்கள். அந்த மான் உருவில் வந்த ராட்சசனை அழித்துவிட்டு தாங்கள் விரும்பிய மான் உடலுடன் என் அண்ணன் சிறிது நேரத்தில் வந்து விடுவார். அதனை நீங்கள் பார்ப்பீர்கள் என்று உங்களுக்கு நான் உறுதி அளிக்கின்றேன். நீங்கள் உங்கள் புத்தியை நிலையாக வைத்துக் கொள்ளுங்கள் என்று சீதையிடம் லட்சுமணன் கூறினான். இப்போது சீதை மீண்டும் லட்சுமணனிடம் பேசினாள். அண்ணனின் ஆணை என்று சமாதானம் சொல்லி உன் அண்ணன் கதறினாலும் நீ போக மறுக்கிறாய். அவரும் நானும் உன்னை நம்பி மோசம் போனோம். ராமருக்கு பகைவனாய் வந்த துஷ்டனே, இது பரதனின் சூழ்ச்சியா? பரதன் சொல்லிக் கொடுத்து இதுபோல் நீ செய்கிறாயா? ராமரின் உடன் பிறந்தவர்கள் அனைவரும் சேர்ந்து அவரை அழித்து ராஜ்யத்தை அடைய நினைக்கின்றீர்களா? ராஜ்யத்தையும் என்னையும் நீ அடைய நினைத்து இதுபோல் செய்கிறாய் என்பதை நான் தெரிந்து கொண்டேன். ஆனால் உன் எண்ணம் நிறைவேறாது. உன் அண்ணன் இல்லை என்று தெரிந்த அடுத்த கணம் நானும் இறந்து விடுவேன். இப்போது நீ சென்று அவருக்கு உதவி செய்து அவரை காப்பாற்றாவிட்டால், அதோ பார், உலர்ந்த மரக்கட்டைகள் இருக்கின்றன. இப்போதே இங்கேயே அதில் தீ மூட்டி குதித்து என் உயிரை நான் விடுவேன். இல்லையென்றால் மலையின் உச்சிக்கு சென்று அங்கிருந்து நான் குதித்து விடுவேன். அதுவும் இல்லையென்றால் விஷத்தை நான் அருந்தி விடுவேன். இல்லையென்றால் இதோ பார், உன் கண் முன்பே இப்போதே இந்த ஆற்றில் குதித்து என் உயிரை துறப்பேன் என்று ஒரு சிங்கம் போல் கர்ஜித்து கொண்டே சீதை ஆற்றை நோக்கி செல்ல ஆரம்பித்தாள். இப்போது லட்சுமணன் சீதையை பார்த்து பேசினான். அண்ணி, நீங்கள் சொன்ன இந்த வார்த்தைகள் என் காதுகளில் இரும்பை காய்ச்சி ஊற்றுவது போல் இருக்கிறது. உங்களின் சொல்லையும் செயலையும் பார்த்து நான் பயப்படுகிறேன். உங்களுடைய வார்த்தைகளால் உங்களுக்கு வரும் கேட்டிற்கு நீங்களே வழிவகுத்து கொடுத்து விட்டீர்கள். தேவர்களின் சாட்சியாக சொல்கிறேன், நான் உங்களை கண்டு இரக்கப்படுகின்றேன். நான் இன்று உங்களிடம் குணக்குறைவை காண்கிறேன். எனக்கு பாப எண்ணம் இருப்பது போல் நீங்கள் பேசிவிட்டீர்கள். இது என்னுடைய கெட்ட காலம் என்று நான் எண்ணுகிறேன். என்னுடைய வில்லால் எதையும் வென்றுவிடலாம் என்று நான் கர்வம் கொண்டிருந்தேன். ஆனால் இன்று அந்த கர்வம் அடங்கி விதி என்னை வென்றுவிட்டது. நீங்கள் சொல்வது போல் என் அண்ணனின் ஆணையை மீறி உங்களை தனியாக விட்டு செல்கிறேன். ஆனால் நீங்கள் இங்கிருந்து காணாமல் போகப் போகிறீர்கள். அதற்குண்டான கெட்ட அபச குணங்களை இங்கு நான் காண்கிறேன். என் அண்ணனுடன் சேர்ந்து இங்கே வந்து மீண்டும் உங்களை சந்திப்பேனா என்று தெரியவில்லை.
எனக்கு சந்தேகமாக இருக்கிறது. ஆயினும் இதோ தங்களுடைய கடுமையான வார்த்தைக்காக நான் போகிறேன் என்று சீதையிடம் கூறிவிட்டு குடிலை சுற்றி ஒரு கோடு வரைந்தான் லட்சுமணன். பின் மீண்டும் சீதையிடம் லட்சுமணன், தயவு செய்து நீங்கள் குடிலை சுற்றி இருக்கும் இந்த கோட்டை தாண்டி மட்டும் வெளியே வந்துவிடாதீர்கள். உங்களை இங்கிருக்கும் வன தேவதைகள் காப்பார்களாக என்று சொல்லிவிட்டு திரும்பி திரும்பி பார்த்தபடி ராமர் சென்ற காட்டிற்குள் ஓடினான் லட்சுமணன். சீதை சொன்ன கோரமான வார்த்தைகள் அண்ணனுக்கு தெரிந்தால் அவர் மிகவும் வருத்தப்படுவார். கோபமே வராத அண்ணனுக்கு கோபம் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறதே என்று கோபமும் துயரமும் சேர்ந்து லட்சுமணனை மிகவும் வாட்டியது. லட்சுமணன் சீதையை தனியே விட்டுவிட்டு செல்லும் நேரத்திற்காக அங்கே காத்திருந்த ராவணன் தனது உருவத்தை மாற்றிக்கொண்டான். பின் காவி உடை அணிந்து தண்டமும் கமண்டலமும் தரித்து முனிவரைப் போல் சீதை இருக்கும் குடிலை நோக்கி சென்றான். அங்கு அழுத முகத்துடன் இருந்த சீதையை பார்த்து ராவணன், யாரம்மா நீ? இந்த ராட்சசர்கள் வாழும் காட்டில் நீ தனியாக இருக்கிறாய். எதற்காக நீ அழுது கொண்டிருக்கிறாய் என்று சீதையிடம் ராவணன் கேட்டான். ராமர் லட்சுமணனுடன் வந்துவிடுவார் என்று காத்திருந்த சீதை தனது குடிலின் முன் வந்திருக்கும் முனிவர் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லலாமா வேண்டாமா என்று குழப்பத்துடன் யோசித்தாள். பின் பதில் ஏதும் சொல்லவில்லையென்றால் கோபத்தில் முனிவர் சாபம் ஏதும் விட்டுவிடுவாரோ என்ற பயத்தில் அழுத முகத்தை துடைத்துக்கொண்டு அவரை முறைப்படி வரவேற்று உபசாரம் செய்தாள். பின் ராவணன் கேட்ட கேள்விகளுக்கு நடந்தவற்றை பதிலாக சொல்லிக்கொண்டே ராமர் வந்துவிட்டாரா என்று வாசலை பார்த்து கொண்டே இருந்தாள் சீதை. அப்போது ராவணன் ராட்சச குலத்தின் பெருமைகளை சொல்லியும் ராமனை இகழ்ந்தும் பேசினான். இலங்கையின் பெருமைகளை சொல்லியும் தனது அரண்மனையின் பெருமைகளையும் சொன்னான். பின் மேலும் ராவணன் சீதையிடம், நான் ஆகாயத்தில் நின்று இந்த மண்ணுலகை என் இரு கைகளாலும் தூக்குவேன். நான் யமனுடன் யுத்தம் செய்து அந்த யமனையும் கொல்வேன். கூரிய அம்புகளை விட்டு சூரியனின் கதிர்கள் இங்கு வருவதையும் நான் தடுப்பேன். விருப்பப்படி எனது உருவத்தை என்னால் மாற்றிக்கொள்ளும் சக்தி படைத்தவன் நான். அதனால் நீ காட்டில் சுற்றித் திரியும் ராமனை விட்டுவிட்டு என்னுடன் வந்துவிடு. உன்னை என்னுடைய அரண்மனைக்கு பட்டத்து அரசியாக்கி விடுகிறேன். அதன்பின் தேவலோகத்தில் உள்ள தேவர்களும் தேவதைகளும் உனக்கு அடிமையாக இருப்பார்கள். ஈரேழு 14 உலகத்திற்கும் நீ அரசியாக இருப்பாய் என்று சீதைக்கு ஆசை காட்டினான் ராவணன். ராவணன் இவ்வாறு கூறியதைக் கேட்ட சீதை கோபத்தில் கத்த ஆரம்பித்தாள். மாமலையைப் போல் அசைக்க முடியாதவர் என் கணவர். அவர் அனைவராலும் விரும்பப்படும் சத்தியம் தவறாதவர்.
அவர் ஐந்து புலன்களையும் வென்ற கருணை உள்ளம் கொண்டவர். ஆண் சிங்கம் போன்று இருக்கும் அவரிடம் பெண் சிங்கம் போல இருக்கும். என்னை அடைய முயலும் குள்ளநரியே, சூரியனின் கதிர்களை எவராலும் தொட முடியாது. அதுபோல் உன்னால் என்னை தொடக்கூட முடியாது. நீ உனது ஆயுளை சீக்கிரமாக முடித்துக்கொள்ள முடிவெடுத்து விட்டாய் என்று நான் நினைக்கின்றேன். எனது கணவர் இங்கு வருவதற்குள் நீ இங்கிருந்து ஓடிவிடு. இல்லையேல் அவரின் அம்புக்கு நீ இரையாவாய். நீ இந்த குடிலை விட்டு உடனே வெளியே போ என்று சீதை கத்தினாள். சீதையின் இந்த பேச்சை கேட்ட ராவணன் தனது ராட்சச உருவத்தை அடைந்தான். பின் ராவணன் சீதையிடம், எனது வீர பிரதாபங்களையும் பெருமைகளையும் உன்னிடம் கூறினேன். அனைத்தையும் கேட்ட நீ நான் சொல்வதற்கு உடன்படவில்லை என்றால் நீ மிகவும் கர்வம் கொண்டவள் என்று நான் நினைக்கிறேன். உன்னை நான் இங்கிருந்து தூக்கி செல்கிறேன். உன் ராமன் உன்னை எப்படி வந்து காப்பாற்றுகிறான் என்று நான் பார்க்கிறேன் என்றான். சீதை இருக்கும் குடிலை சுற்றி லட்சுமணன் வரைந்த கோடை மீறி சீதை வெளியே வந்தால்தான் அவளை ராவணனால் தூக்கி செல்ல முடியும். மேலும் விருப்பமில்லாத பெண்ணை தொட்டால் தன் தலை வெடித்துவிடும் என்ற சாபத்தால் சீதையை தொடாமல் தூக்க வேண்டும் என்பதால் சீதை இருந்த குடில் இருக்கும் பூமியை அப்படியே தன் மந்திர சக்தியால் தூக்கி தனது ரதத்தில் வைத்தான். பின் ரதத்தை செலுத்த கட்டளையிட்டான் ராவணன். இப்போது சீதை கதற ஆரம்பித்தாள். ராமா, எங்கு சென்றீர்கள்? என்னை காப்பாற்ற வாருங்கள். லட்சுமணா, அண்ணனின் தலை சிறந்த பக்தனே, உன்னை தகாத வார்த்தைகளில் திட்டி உன் பேச்சை கேட்காமல் உன்னை துரத்தினேன். மரங்களே, செடிகளே, என்னை இந்த ராட்சசன் தூக்கி செல்வதை ராமர் வந்ததும் சொல்லுங்கள் என்று சத்தமாக கதறிக்கொண்டே இருந்தாள் சீதை.